Hi, welcome back to Goldie channel. இன்னைக்கு January 17ஆம் தேதி. இன்று தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை நிலவரம் எப்படி இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது, விலை அதிகரிக்குமா, விலை குறைய வாய்ப்புகள் இருக்குதா அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்த்துடலாம். நேற்றுக்கு தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே விலை குறைஞ்சிருந்துச்சு. 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராமுக்கு 60 ரூபாய் குறைந்து 13,230 ரூபாய்க்கு ஒரு கிராம் ஆபரண தங்கமும், ஒரு சவரன் 1,05,840 ரூபாய்க்கும் விற்பனை ஆகிட்டு வருது. வெள்ளி ஒரு கிராமுக்கு 4 ரூபாய் குறைந்து 306 ரூபாய்க்கு ஒரு கிராம் வெள்ளி விற்பனை ஆகிட்டு வருது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போதைய காலை நிலவரப்படி பார்க்கும்போது சர்வதேச அளவில் தங்கத்தோட விலையில் ஒரு சிறிய இறக்கம் இருக்குது. ஆனால் யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயினோட மதிப்பு வந்து 90.74 பைசா அந்த ரேஞ்சில் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 35 பைசா கிட்ட நமக்கு வந்து வீக் ஆகிருக்கு. சர்வதேச அளவில் தங்கத்தோட விலை குறைஞ்சாலும் நமக்கு இந்திய ரூபாயோட சப்போர்ட் லெவல் வந்து இல்லை. அதனால இன்றைக்கி தங்கத்தோட விலையை வந்துட்டு குறைப்பாங்களா இல்லை விலையை அதிகரிப்பாங்களா அப்படின்னு சொல்கிறத நம்ம வந்து வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நமக்கு இன்றைக்கி எப்படி இருக்க வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா, அதே 13,230 ரூபாயில் இருக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒரு 10 ரூபாயிலிருந்து 50 ரூபாய் வரைக்கும் இருப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. ஏன்னா சர்வதேச அளவில் விலை ஒரு சிறிய இறக்கத்தில் இருக்கிறத வந்து சம்டைம்ஸ் வந்து குறைச்சிருவாங்க. இல்லை இந்திய ரூபாயோட சப்போர்ட் லெவல் இல்லை, வீக் ஆகியிருக்கு அப்படிங்கிறதுனால ஒரு சிறிய அளவிலான விலை ஏற்றம் இருப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. ரெண்டுமே இருக்குது அப்படிங்கிறதுனால தான் நம்ம வந்து ஒரு ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒரு 10 ரூபாயிலிருந்து 50 ரூபாய்க்குள்ளே இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லியிருக்கோம். அதுக்கடுத்து வெள்ளியோட விலையுமே சர்வதேச அளவில் ஒரு சிறிய விலை இறக்கம் வந்து இருக்குது. நமக்கு இந்திய ரூபாயோட சப்போர்ட் லெவல் இல்லை அப்படிங்கிறதுனால வெள்ளியோட விலையுமே ஒரு ப்ளஸ் ஆர் மைனஸ் 1 ரூபாயிலிருந்து 3 ரூபாய் வரைக்கும் இருப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். ரேட் வந்து எப்படி அப்டேட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு நான் உங்களுக்கு வீடியோவில் தெரியப்படுத்துகிறேன். சர்வதேச அளவில் தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே வந்து ஒரு சிறிய விலை இறக்கத்தில் இருந்தாலும் இந்திய ரூபாயோட சப்போர்ட் லெவல் இல்லை அப்படிங்கிற காரணத்தினால இன்றைக்கி நமக்கு ஒரு ப்ளஸ் ஆர் மைனஸில் விலைகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். ரேட் அப்டேட் ஆனதுக்கப்புறமா நான் உங்களுக்கு வீடியோவில் தெரியப்படுத்துகிறேன். Thank you so much.